மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் அநீதி விளைவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கொடுமையை தட்டி கேட்பதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அன்பு தலைவர் தளபதியார் அவர்கள் மிக மிக உருக்கமாக பேனர்களையும் பதாகைகளையும் ஏந்தி நின்று இந்த வெயிலையும் வெயில் கொடுமையும் பார்க்காமல் மத்திய அரசு இழைத்திருக்கின்ற கொடுமைக்கு எதிராக நீங்கள் கோஷம் எழுப்பினீர்கள். கோஷம் எழுப்பிய நேரத்தில் நம்முடைய தமிழகத்திற்கு இழைக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே என்று குரல் எழுப்பினீர்கள். தெரியாதா தெரியாதா எங்களுக்கு என்ன நிதி வசதி தர வேண்டும் என்பது தெரியாதா? கிடைக்கவில்லை கிடைக்கவில்லை, வெள்ள நிவாரணம் கிடைக்கவில்லை, பாசிசம் வீழட்டும், ஜனநாயகம் வெல்லட்டும் போன்ற பல்வேறு முழக்கங்களை எழுப்பிய வண்ணம் இருந்தீர்கள். இப்படி தொடர்ந்து முழக்கங்களை எழுப்பிக் கொண்டிருந்தால் நடக்காது. பெற வேண்டிய நாற்பது இடங்களும் நாமே நாற்பதும் பெற்ற காரணத்தினால்தான் அவர்கள் ஒன்று கூட ஒரு ரூபாய் கூட நமக்கு இந்த நிதியை அளிக்கவில்லை என்பது நமக்கு நன்றாகவே தெரியும். இது நாற்பதுக்கு நாற்பது தந்தது மட்டுமல்ல, அடுத்த தேர்தலில் ஒட்டுமொத்தமாக இவர்கள் டெபாசிட் இருக்கின்ற அளவுக்கு சரியான பதிலடியை கொடுத்தால்தான் அவருக்கு உண்மை என்பது புரியும் என்று நான் கருதுகிறேன். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நம்முடைய திட்டங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே ஆரம்பிக்கப்பட்ட திட்டம், பிரதமரே மதுரைக்கு வந்து அதற்காக அடிக்கல் நாட்டினார். ஆட்டப்பட்ட அடிக்கல் அப்படியே இருக்கிறது. ஆனால் அடிக்கல் நாட்டப்பட்ட இடத்தில் ஒரு சுற்றுச்சுவர் மட்டும் போடப்பட்டிருக்கிறது. மொத்தம் எவ்வளவு செலவாக இருக்கிறது? மற்ற ஊர்களிலே ஏழு இடங்களிலே அந்த திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டன. ஏழு இடங்களில் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் ஒவ்வொரு மாநிலத்திற்கு எவ்வளவு கொடுத்திருக்கிறார்கள், நம்முடைய மாநிலத்திற்கு என்ன கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நான் உங்களுக்கு பட்டியலிட்டு காட்ட வேண்டுமானால் நான் சொல்லுகிறேன். தமிழ்நாட்டுக்கு வெறும் பன்னிரெண்டு கோடி ரூபாய். மற்ற ஊருக்கு என்னன்னு பார்ப்போம். நம்ம ஊருக்கு பன்னெண்டு கோடினா அதை விட குறைச்சலாக கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை. ரேபர்லி, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கிற ரேபர்லி தொகுதியில் எட்டு எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு நட்டா வரும்போது காங்கிரஸ் தலைவர் என்ன, பிஜேபி தலைவர் என்ன சொன்னார்னா, அது கட்டியாச்சு முடிச்சாச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஒரு மிகப்பெரிய பொய். அதை தவிர ஹவுஸ்லேயே மண்டேவியா சொல்றார் என் கேள்விக்கு பதில், உங்களுக்கு என்ன எத்தனை தடவை எப்போ பார்த்தாலும் எதையை பற்றி கேட்குறீங்களே, அதான் முடிஞ்சு போச்சு, என்னையா முடிஞ்சு போச்சுன்னு கேட்டால் எய்ம்ஸ் வந்தாச்சு. எங்கே வந்தாச்சு? ராமநாதபுரத்தில் வந்திருக்கு. எய்ம்ஸுங்கிற அந்த கான்செப்டை மதுரைக்காக ஒர்க் அவுட் பண்ணுது. மதுரை எய்ம்ஸ்னே பேர் இருக்கு. அந்த திட்டம் மதுரையில் வர வேண்டிய திட்டம். கல்லூரியும் வரணும், அதே போல் ஹாஸ்பிட்டல் வரணும். இது ரெண்டையும் சேர்த்து வர வேண்டிய மதுரைக்கு பதிலாக ராமநாதபுரம் கல்லூரியில் இருக்கிற கல்லூரியில் ஒரு ஐம்பது பேரை சேர்த்துருக்காங்க. இந்த ஐம்பது பேரை சேர்த்துட்டு எனக்கு பதில் சொன்னார். நான் கேட்டேன், நான் கேட்டது மதுரை எய்ம்ஸ், ராமநாதபுரத்தை பற்றி இல்லை, எங்களுக்கு தேவை மதுரையில் எய்ம்ஸ் கேட்டேன். இல்லை இல்லை சும்மா தகராறு பண்ணாதீங்க அப்படின்னாரு. நீ என்ன தான் பண்ண போகிறீங்க, செய்ய போகிறது இல்லையா, செய்கிறீங்களா செய்யலையா, இந்த கேள்விக்கு பதில் சொன்னேன். கடைசியில் ரெண்டு பேரும் கலாட்டாகி ஸ்பீக்கர் உள்ளே கூப்பிட்டு சமாதானப்படுத்தினார். அதோட நிற்கிது. ஆனால் நடந்தது என்ன? அங்கே எய்ம்ஸ் கல்லூரிக்கு ஒரு கிளாஸ் ஆரம்பித்து நடத்துகிறான். எங்கள் ராமநாதபுரத்தில் ஒரு கிளாஸுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸுக்கு, நிர்வாக ஆஃபீஸ் எங்கே இருக்குது? பாண்டிச்சேரியில் இருக்குது. எய்ம்ஸ் கல்லூரியுடைய ஒரு கிளாஸ் மட்டும் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி இருக்குது எங்கள் மதுரையில் இருந்து. அவருடைய நிர்வாக அலுவலகம் பாண்டிச்சேரியில் நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி இருக்குது. இது கேலி கூத்தா இல்லையா, கேவலமா இல்லையான்னு கேட்டு ஒரு சத்தம் போட்டுட்டு அவங்கள சபிச்சுட்டு உட்காந்துட்டேன். வேற ஒன்றும் செய்ய முடியல. இதான் நடந்தது. இது மாதிரி திட்டங்களை, பல்வேறு திட்டங்கள் அந்தந்த மாநிலத்துக்கு கொடுத்த நிதியை அவங்க செலவு செய்துட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்க? வாயில மண்ணள்ளி போடுறாங்க. காரணம், நாற்பதுக்கு நாற்பது நீங்கள் கொடுத்த காரணத்தினால் இது நடக்குது. இது ஆயிரம் தடவை நாற்பதுக்கு நாற்பது கொடுப்போம், நீ கொடுக்காம எவ்வளோ நாளைக்கு கொடுப்பான்? இருப்ப இப்போவே குறைஞ்சி போச்சு, நம்பர் குறைஞ்சி போச்சு. எத்தனை நாள் உன் ஆட்சி? உன்னுடைய ஆட்சி எவ்வளோ நாள்? இந்த ஆட்சி அதிகாரம், இந்த போதை, இதெல்லாம் தடுமாறக்கூடாது. இது மாதிரி தடுமாறினாங்களோ எவ்வளோ நிறைய பேர் பார்த்தாச்சு. முப்பது முப்பது வருஷமாக பார்லிமெண்ட்டில் பார்த்துட்டு இருக்கோம். எத்தனை பேர் ஆடி குதிச்சவெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் போயாச்சு, அட்ரஸ் எல்லாம் போயாச்சு. ஆனால் மோடி ஆட்சி மிக விரைவில் வீழ்த்தப்படும் என்பது மட்டும் நான் சூசகமாக சொல்லி வைக்கிறேன். எப்படி என்னன்னு கேட்காதீங்க. என்னுடைய அன்புக்குரிய அன்பர்களே, அடுத்த திட்டம் சிஎஸ்எஸ் திட்டம். சிஎஸ்னா சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம். இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டே செய்கிறது, நம்ம கொஞ்சம் கொடுப்போம், அவ்வளோதான். இந்த மிக சென்னையை சுற்றி நான் போன வாரம் கேள்வி கேட்டேன், சென்னையை சுற்றி மிகப்பெரிய திட்டம் நடந்துட்டு இருக்குது, உங்களுக்கு தெரியுமா? சென்னைக்கு ம பிரதம மந்திரி ரெண்டு தடவை வராரு, உங்கள் மந்திரிகள்லாம் வராங்க, சென்னையில் இறங்குறாங்க, ஏர்போர்ட்டில் இறங்குறாங்க. அப்படி போனாலும் எப்படி போனாலும், கிழக்கே போனாலும் தெற்கே போனாலும் மேற்கே போனாலும் இந்த திட்டம் வந்துகிட்டே இருக்குது. என்ன திட்டம் அது? சென்னை metro rail. இந்த சென்னை மெட்ரோ ரயில் வந்து அறுபத்தி மூவாயிரம் கோடி டோட்டல்.
இல்லை, நிர்மலா சீதாராமன் கலைவாணர் அரங்கத்தில் இருந்து ஃபவுண்டேஷன் அறுபத்தி மூவாயிரம் கோடிக்கு திட்டத்தை போட்டுட்டு பேசாமல் உட்காந்துருக்காங்க. இதுதான் நடக்குமா? இது ஒரு அரசாங்கமா? அது ஒரு பட்ஜெட்டா? நீ அந்த பட்ஜெட்டை ஒன்றரை ஒரு மணி நேரம் முப்பது நிமிஷம் படிக்கிறிய, கேவலமா இல்லையா? நீ பிறந்த தமிழ்நாட்டை பற்றி ஒரு வார்த்தை சொல்லலையா? அதை பற்றி அவமானமா இல்லையா உனக்கு? பெரிய பீத்துக்கிறீங்களே, என்ன செஞ்சீங்க நீங்கள் மக்களுக்காக? இந்த திட்டம் எப்பேற்பட்ட திட்டம், எதற்காக? மக்களுக்காக, வளர்ச்சியை, பொருளாதார வளர்ச்சியை செய்வதற்காக, அதை அதிகமாக ஆக்குவதற்காக. அந்த ரோடு சாலை ரோடு ஒர்க்கு மட்டும் எப்பவுமே அது வளர்ச்சியை நோக்கி தான் இருக்கும். இப்படி வளர்ச்சியை நோக்கி இருக்கிற இந்த திட்டத்திற்கு நீங்கள் நிதி அளிக்கவில்லை. ரோடுன்னா உங்களுக்கு பிடிக்காது, ஜெயலலிதாவுக்கும் பிடிக்காது, இப்போ இவருக்கும் மோடிக்கும் பிடிக்காது. மேல்மட்ட ரோடு பத்தொன்பது கிலோமீட்டரு சென்னை கடற்கரையிலேருந்து இதுக்கு இதுக்கு போ மதுரை வாயில் போகிறதுக்கு அந்த பத்தொம்பது கிலோமீட்டரு அஞ்சு ஆறு வருஷமாக கடப்பில் கிடக்குது, அது ஒன்றுமே இல்லை. சரி, இப்போ திட்டத்தை ஆரம்பித்து நடத்துகிறாங்களே, நடத்தும் போது யார் பணம் கொடுக்குறாங்கன்னு வந்து கேட்டியா? கொடுக்கறது தமிழ்நாடு அரசு, வேலை நடந்திருக்குது தமிழ்நாடு அரசு ஒர்க்கு நடக்குது. ஆனால் நீ கொடுக்க வேண்டிய அறுபத்தி மூவாயிரம் கோடி எங்கே போச்சு? இது யாரோட சொத்து? உங்களுடைய உங்களுடைய தா தாத்தாவுடைய சொத்தா, உங்க அப்பாவுடைய சொத்தா? மக்களுடைய வரிப்பணம். வரிப்பணம் கரெக்ட் கரெக்டாக அது போய் சேர்த்துட்ட பிறகு அது பிரித்து கொடுக்கப்பட வேண்டும். நாற்பத்தி ரெண்டு சதவீதம் நாட்டுக்கு வந்து சேர வேண்டும். நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வரல, நீ சொன்ன முப்பத்தி ரெண்டு செஸ்ல வந்து வர வேண்டிய பாயிண்ட் ஃபோரும் வரல. மொத்தமாக கேட்பதற்கு ஆள் இல்லை என்று கருதி கொண்டிருக்கிறார்கள். கேட்டுக்கொண்டிருக்கிறோம், கேடோ கேட்போம். கேட்
மோடி அரசு பாஜக அரசு, மோடி அரசு பாஜக அரசு, மோடி அரசு பாஜக அரசு, நீதி எங்கே? நீதி எங்கே? நிதி எங்கே? நிதி எங்கே? எங்களுக்கு நிதி எங்கே? நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும். ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில், ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில் தமிழ்நாடு இல்லையா? தமிழ்நாடு இல்லையா? நியாயம்தானா? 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 மோடி அரசு நியாயம்தானா? மோடி அரசு நியாயம்தானா? தடுக்காதே, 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 தடுக்காதே. பாசிச பாஜக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஏமாத்தாதே, ஏமாத்தாதே, தமிழ்நாட்டை பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசா கூட தராத ஒன்றிய.